ஜப்பானில் நடைபெற்ற உலக கராத்தே மாஸ்டர் பட்டய தேர்வில் வெற்றி பெற்ற எடப்பாடி கராத்தே மாஸ்டருக்கு பாராட்டு. ஜப்பான் வேர்ல்டு ஷோ கியாகுஷின் கராத்தே அமைப்பு சிஸ்வாகா சிட்டியில் உலக கராத்தே மாஸ்டர்களுக்கான பட்டய தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வில் இந்தியா சார்பில் தமிழ்நாடு தலைமை பயிற்சியாளர் சென்சாய் டாக்டர் பி சின்னுசாமி கலந்து கொண்டார். அங்கு நடைபெற்ற போட்டித் தேர்வில் 40 வீரர்களுடன் 2 மணி நேரம் ஃபைட் செய்து தேர்ச்சி பெற்றார். உலக கராத்தே மாஸ்டர்களுக்கான பட்டய தேர்வில் தேர்ச்சி பெற்ற பயிற்சியாளர் சின்னுசாமிக்கு எடப்பாடியில் பாராட்டு விழா நடைபெற்றது. பாராட்டு விழாவில் தேசிய அளவிலான கராத்தே போட்டி அறிமுகம் மற்றும் தமிழ்நாடு கியோகுசின் சின்னூஸ் கராத்தே அசோசியேஷன் இணையதளம் துவக்கி வைக்கப்பட்டது. விழாவில் சின்னூஸ் கராத்தே அசோசியேஷன் தலைவர், யூனிவர்சல் பள்ளி தாளாளர் ஸ்ரீனிவாசன் வெற்றி பெற்ற கராத்தே மாஸ்டருக்கு பெல்ட் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் பாரதி வித்யாலயா பள்ளி தாளாளர் செந்தில், ஆனந்த், ஏர்கன் ராஜ்குமார் மற்றும் பயிற்சியாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு பாராட்டினர்.